யாழ்ப்பாணம் பயணிகள் கப்பல் சேவையில் மாற்றம். இலங்கை வரவுள்ள சீன கடற்படை பயிற்சி கப்பல். கொழும்பு மசாஜ் நிலையத்தில் சிக்கிய முல்லைத்தீவு குடும்ப பெண் கணவன் நையடைப்பு. அரகல போராட்டத்தின் பின்னணியில் ரணில். வெளிநாடு கற்போவதாக நிதி மோசடி. சரிகமபவில் இருந்து கண்ணீருடன் விஜயரோசன் வெளியேறினார். ஏமாற்றத்தில் இலங்கையர்கள். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசந்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. போதியளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 31ஆம் திகதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசந்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். சீன கடற்படை பயிற்சி கப்பலான பிளான்ஸ் போலாங் அதன் பயிற்சி பணியின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு வரவுள்ளது. சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பேச்சாளர் கேர்னல் ஜாங் சியோவோங்கின் அறிக்கையின்படி 2024 ஆகஸ்ட் நடுப்பகுதியிலிருந்து நவம்பர் பிற்பகுதிக்கு இடையில் இந்த விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளது. வியட்நாம், இந்தோனேசியா, சிங்கப்பூர் மற்றும் காங்காங்கில் தொழில்நுட்பம் நிறுத்தம் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த பயிற்சி தொழில்முறை திறன்களை மேம்படுத்துவதை நோக்காக கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பயணம் இரண்டு நாடுகளின் கடற்படைகளுக்கு இடையே பரிமாற்றங்கள், ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்த முயல்கிறது. அத்துடன் எதிர்கால கடல்சார் சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு சீனாவின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்று பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு புறநகர் பகுதியில் மசாஜ் விடுதியொன்றில் கணவரை பிரிந்து வேலை செய்து வந்த முல்லைத்தீவு 34 வயதான குடும்ப பெண் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. முல்லைத்தீவு முருகண்டி பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாய் கிளிநொச்சியில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணியாற்றிய நிலையில் குடும்ப பெண் கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம் என கணவரிடம் கூறி கட்டுநாயக்க பகுதியில் உள்ள பிரபல ஆடை தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். 6 மாதங்கள் அங்கு வேலை புரிந்து வந்த குறித்த குடும்ப பெண் பின்னர் கணவருடன் தொடர்பு கொள்வதை தவிர்த்து வந்ததாக தெரிய வருகின்றது. இது தொடர்பாக விசாரிப்பதற்காக குறித்த ஆடை தொழிற்சாலைக்கு சென்ற கணவர் அங்கு மனைவி 3 மாத காலமாக வேலைக்கு வரவில்லை என்பதை அறிந்துள்ளார். அதன்பின் மனைவியுடன் ஆடை தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த இன்னொரு பெண் மூலம் மனைவி எங்கு சென்றுள்ளார் என்பதை அறிந்துள்ளார். அதன் பின்னர் கொழும்பு புறநகர் பகுதியில் உள்ள ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் என்ற பெயரில் இயங்கி வந்த மசாஜ் மற்றும் விபச்சார விடுதிக்கு தன்னை ஒரு வாடிக்கையாளராக அடையாளம் காட்டி உள்ளே சென்றுள்ளார். அங்கு நின்ற பெண்களுடன் தனது மனைவியும் நிற்பதைக் கண்டு கடும் கோபத்தில் மனைவியை கடுமையாக தாக்கத் தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடுதியில் பணியாற்றிய ஆண் ஊழியர்கள் கணவனை கடுமையாக தாக்கியதாக தெரிய வருகின்றது. காயங்களுக்குள்ளான கணவன் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தன்னை கணவன் தாக்கியதாக கூறி மனைவியும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். அரகலய போராட்டத்தை நிர்மாணித்தவர்களில் ஜனாதிபதி ரணிலும் ஒருவர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமை மாற்றத்தை கோரி போராடிய இளைஞர்கள் இன்னும் வீதிகளிலேயே இருக்கிறார்கள். அரகலயவில் ஈடுபட்ட ஒரு பிரிவினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்பு பட்டிருக்கிறார்கள். அவரது செயற்பாடுகளை பார்க்கும்போது அவரும் அரகலய போராட்டத்தின் சூத்திரதாரிகளில் ஒருவர் எனவே நிரூபணமாகிறது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்காக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் இருக்கின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியில் தொழில் பெற்றுத் தருவதாக நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வாழைத்தோட்டம் உள்ளிட்ட பல காவல்துறை நிலையங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட நீதிபதி மற்றும் சட்டத்தரணியாக என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ள அந்த நபர் ஜெர்மனியில் தொழில் பெற்றுத் தருவதாக கூறி 24 லட்சத்திற்கும் அதிகமான நிதியை மோசடி செய்துள்ளார். கைதானவர் பேலியகொடை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாடகர் இந்திரஜித்தை தொடர்ந்து சரிகமப பாடல் நிகழ்ச்சியிலிருந்து விஜயலோசன் வெளியேறியுள்ளார். சரிகமப நிகழ்ச்சி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கை ரசிகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை விஜயலோசன் இருந்தார். இறுதி சுற்று வரை தனது திறமைகளை வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வாரம் இலங்கை ரசிகர்களுக்கு ஏமாற்றம் கொடுக்கும் விதமாக விஜயலோசன் வெளியேற்றப்பட்டுள்ளார். நடுவர்களின் ஆசியுடன் விஜயலோசன் விடைபெற்றுள்ளார். இதுகுறித்து புகைப்படங்கள் இணையத்தில் ஆக்கிரமித்து வருகின்றன.